மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் kamalhaasan நடித்த தக்லைஃப் திரைப்படம் மாபெரும் வெற்றியடைய வேண்டும் எனவும், கட்சியின் மாநில பொதுச்செயலாளர் அருணாச்சலம் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டும், மக்கள் நீதி மய்யம் மதுரை வடக்கு தொகுதி நற்பணி இயக்க நிர்வாகி சமூக சேவகர் அண்ணாநகர் முத்துராமன் தலைமையில் மதிச்சியம் பகுதியில் உள்ள சேவாலயம் விடுதியில் தங்கி கல்வி பயிலும் மாணவர்களுடன் கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மேலும் மாணவர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. பின்னர் காந்தி மியூசியம் பகுதியில் சாலையோரமாக வசிக்கும் ஆதரவற்றோர்களுக்கு அண்ணாநகர் முத்துராமன் சிக்கன் பிரியாணி வழங்கினார். இவ்விழாவில் நிர்வாகிகள் பூமிராஜா, செல்வராஜ், ராஜேந்திரன், மாற்றம் தேடி பாலமுருகன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
இன்று பிறந்தநாள் காணும் மக்கள் நீதி மய்யம் பொதுச் செயலாளர் திரு ஐயா அருணாச்சலம் அவர்களின் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுளுடன் வாழ்வாராக. பல்லாண்டே பல்லாண்டே பல கோடி நூற்றாண்டே நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் நீடூழி வாழ்க.